நற்றுணையாவது நமச்சிவாயமே. வாழ்க வளமுடன். மார்கழி மாதம் 29ஆம் தேதி 13/1/2025 திங்கட்கிழமை அன்று போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை என்பது நமக்கு போகத்தை கொடுக்கக்கூடிய பண்டிகைன்னு அர்த்தம். போகம் பண்டிகை, போகி பண்டிகை. அப்போ கிழக்கு திசைக்குரிய இந்திரனை போல நாம் சகல ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் வளங்களையும் சுகங்களையும் நலங்களையும் பெற்று வாழணும் என்பதற்காக நாம் இந்த பண்டிகையை கொண்டாடுகிறோம். இந்த பண்டிகையை நாம் இந்திர திசைக்குரிய சூரியனுக்கு கிழக்கு திசை, அந்த கிழக்கு திசைக்கு நேர் எதிரான திசை மேற்கு திசை. அந்த திசைக்கு உண்டானவன் வருண பகவான், அதற்குண்டான கிரகம் சனீஸ்வர பகவான். அதனால் இந்த போகி பண்டிகை அன்று நாம் பழைய தொடப்பம், சீமாறு, சில துணிமணிகள் இதை எல்லாத்தையும் நாம் எரிப்போம். எரிப்பது மட்டுமல்ல, அன்றைக்கு அந்த எரிப்பதினால் வரக்கூடிய அந்த அக்னியினுடைய தன்மையை உடலில் பெற்றுக்கொண்டு புத்துணர்வு பெற்று நோய் நீங்கி சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்து தயாராகுவதை இது குறிப்பிடுகிறது. ஏன்னா எதையும் அனுபவிக்கிறதுக்கு உடலும் மனமும் சிறப்பாக இருக்கணும். புதிய ஒரு விஷயங்கள் வரும்போது பழையனை கழிதல் வேண்டும் என்ற விஷயத்தினால இந்த முறை பொங்கலானது பாலவ கர்ணத்தில் வருது. அதனால் இந்த முறை போகி பண்டிகை அன்று ஒரு உள்ளாடைகளையாவது ஆண் பெண் குழந்தைகள் அனைவரும் உள்ளாடைகளை கண்டிப்பாக ஒரு மிக பழைய கிழிந்து போன உள்ளாடையை எரித்து விடுங்கள். பழையதை விலக்கி புதியதை வைத்து பூஜை செய்ய வேண்டிய நேரம் அன்றைய தினம். நீங்கள் உச்சி காலத்தில் அபிஜித் நேரங்களை பயன்படுத்தலாம். போகி பண்டிகை அன்னைக்கு இந்த போகி இந்திர வளத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கட்டும். வாழ்க வளமுடன். அக்ஷயா ஜோதிட வித்யாலயம் கோவை மையத்திலிருந்து விஜயன் மோகன். வாழ்க வளமுடன்.